தேசிய பிக்குகள் தின விழா அலரி மாளிகையில் இன்று மாலை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பிக்குகள் புத்தசாசன அமைச்சிலிருந்து ஊர்வலமாக அலரி மாளிகைக்கு சென்றனர். மூன்று பீடங்களினதும் மகா சங்கத்தினர் தலைமையில் அலரி மாளிகையில் விழா ஆரம்பமானது. நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
ශාසන මාමක භික්ෂූන්
இன்று சில பிக்குகள் ஒழுங்குமுறையை அளிக்கும் அளவுக்கு செயற்படுவதை நாம் அடிக்கடி காண்கின்றோம். நாம் இங்கு கூடி ஒரு புதிய நடவடிக்கையை ஆரம்பிக்கும் தருவாயில் பிக்குகள் என்ற ரீதியில் குறிப்பாக இந்த நாட்டை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு நகர்த்த ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலை வழங்கும் தரப்பாக நாம் முன்னுதாரணமாக திகழ வேண்டும். நாம் நூல்களை கற்றறிந்தவர்களாக இருக்க வேண்டும்.
ඉතාමත් උදාර භික්ෂු පූර්වාදර්ශ අවශ්‍යයි. හොඳ පොතපත පරිශීලනය කරලා තියෙන්නට ඕන.
වැඩ වස වැඩ වාසය කරපු ගරේ ගරු හාමුදුරුවරු
இலங்கையின் பல பாகங்களிலும் இருந்து பிக்குகள் இங்கு ஒன்று கூடியுள்ளனர். நாம் ஒரே சங்கிலியின் இணைப்புகள் போலவும் ஒரே கயிற்றின் தும்புகள் போலவும் இருக்கின்றோம். இதனூடாகவே இவற்றை செய்யக்கூடிய வலிமை, பலம் இந்த அமைப்பின் செயலாளர் மற்றும் தலைமை தேரர்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை நினைவூட்ட விரும்புகின்றேன்.
ලබා දීලා තියෙන්නේ කියන එක අපි මතක් කරන්නට ඕන.
අපි විශේෂ ආශිර්වාදයක් කරනවා.
தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு நாங்கள் ஒரு சிறப்பு ஆசீர்வாதத்தை வழங்குகின்றோம். தேசிய பிக்குகள் முன்னணியின் எதிர்பார்ப்பாக உள்ள இந்த நாட்டின் சட்டவாட்சியை நிலைநாட்டவும், சமூக நீதியை உருவாக்கவும், தேசிய ஒற்றுமை, மத சகவாழ்வு மற்றும் மனித சமத்துவத்தை உருவாக்கவும், ஒழுக்கமான நாட்டை உருவாக்கவும் முன்னுதாரணமாகவும் செயற்படுங்கள். நாட்டு மக்கள் அனைவரும் தமது பிள்ளைகள் என அவர் கூறினார். அந்த கோட்பாட்டிற்கு அமைய செயற்படுங்கள். எவ்வித வர்க்க பேதமும் இல்லாமல் அனைத்து மக்களையும் சமமாக கருதி செயற்படுங்கள். அந்த நிலையை இந்த அரசாங்கம் அடைந்து வருகின்றது.
තුල පිහිටන්න. කිසිම වර්ගවාදයක් නැතුව, භේදයක් නැතුව සියලු මිනිසුන් සමානත්වයෙන් දැකලා වැඩ කරන්න. ඒ තත්ත්වයට මේ ආණ්ඩුව පත් වෙමින් ඉන්නවා.